கம் பேக் டு மை சேனல் நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசன் கேரியர் கைடன்ஸ் குரு நம்ம நிறைய வீடியோ வந்து எக்ஸாம் ஓவர் கம் பண்றது எப்படி எக்ஸாம் ஃபியர் வந்து ஓவர் கம் பண்றது எப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் அதே மாதிரி வந்து பிளஸ் டூக்கு அப்புறம் வந்து என்னென்ன மாதிரி கோர்சஸ் படிக்கலாம்னு நிறைய வீடியோ போட்டிருக்கோம் ஸோ இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க இதோட நிப்பாட்டிருங்க ஏன்னா இன்னும் வந்து நம்ம ஏற்கனவே வந்து லாஸ்ட் மந்தே சொல்லியாச்சு இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செல்போன் யூஸ் பண்ண வேணாம் செல்போன் வந்து மெயினாக வந்து ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிருங்கன்னு தான் சொல்லியிருக்கோம் ஸோ இருந்தும் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்யறீங்கன்னா செல்போன் பார்த்துட்டு இருக்கீங்க என்னுடைய ஹம்பிள் ரெக்வெஸ்ட் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா செய்து வந்து என்னுடைய சேனல் பார்க்க வேணாம் ஏன்னா மெயினாக வந்து உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து நீங்கள் செல்ஃபோன் வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா படிப்பு சம்பந்தமா வந்து நம்ம யூடியூப் பார்க்குறோம் அந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது போக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து முதல்ல யூடியூப்ல வந்து ஸ்டடி ரிலேட்டடாக பார்ப்பீங்க அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு சொல்லி போவீங்க அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பிப்பீங்க ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து படிப்பை விட்டு போயிடும் ஏன்னா இருக்கிறது வந்து கொஞ்ச நாள் தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம் படிப்போட என்ன இம்பார்டன்ஸ் அதாவது நம்ம எவ்வளவுதான் லட்சங்கள் கோடிகள் இருந்தாலும் இப்ப நீங்க ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல சேரணும் சேரணும் இல்ல என்ஐடி மாதிரி சேரணும்னா வந்து உங்களுடைய படிப்பு தான் கை குடிக்கும் அது மேபி அது என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருக்கலாம் இல்ல போர்டு எக்ஸாமினேஷன் இருக்கலாம் எது இருந்தாலும் உங்களுடைய கல்வி ஒண்ணுதான் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அதுவும் குறிப்பா வந்து இப்ப நீங்க பிளஸ் டூ இந்த பிளஸ் வந்து நீங்க போர்டு எக்ஸாமினேஷன்ல வந்து என்ன மார்க் எடுக்கிறீங்களோ இந்த போர்டு எக்ஸாமினேஷன் மார்க் பொறுத்து தான் வந்து உங்களுடைய கேரியர் வந்து நீங்க என்னவா ஆக போறீங்க நீங்க ஆர்ட்ஸ் காலேஜ் சேர போறீங்களா இன்ஜினியரிங் சேர போறீங்களா இல்ல மெடிக்கல் சேர போறீங்க அது எல்லாமே டிசைட் பண்றது உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷன்ஸ் அதே மாதிரி வந்து ஜெய் மெயின் ஜெய் அட்வான்ஸ் எடுத்து நீங்க ஐஐடியோ என்ஐடியோ இப்படியும் போகலாம் பயோ சயின்ஸ் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா நீங்க வந்து நீட் எக்ஸாமினேஷன் பண்ணி போயிடலாம் இது வந்து ரொம்ப லிமிட்டட் நான் நிறைய வீடியோல என்ன சொல்லிட்டேன்னா இனி வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனோட ஃபோக்கஸ் கம்மி பண்ணிட்டு உங்களுடைய ஃபோக்கஸ் எதுல இருக்கும்னா போர்டு எக்ஸாமினேஷன் போர்டு எக்ஸாமினேஷன் போர்டு எக்ஸாமினேஷன் சார் என்ன சார் நீங்க எந்த வீடியோ எடுத்தாலும் போர்டு எக்ஸாமினேஷன் பத்தியே பேசிட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்து ஒரு காலேஜ்ல சேர்றீங்க ஒரு காலேஜ்ல சேர்ந்த பிறகு வந்து நீங்க ஸ்காலர்ஷிப் ஒரு ஆப்ஷன் வருது அந்த ஸ்காலர்ஷிப் சொல்லி ஒரு ஆப்ஷனுக்கு வந்து அவங்க ஸ்காலர்ஷிப் என்ன பார்ப்பாங்கன்னா மெயினா வந்து உங்களுடைய டோட்டல் மார்க் தான் நீங்க டோட்டல்ல வந்து எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்களோ அது பிறகு தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் ஸ்காலர்ஷிப் அலாட் ஆகும் சோ அதனால வந்து போர்டு எக்ஸாமினேஷன்ல இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க மார்க் கூட வாங்குறீங்க அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது இப்ப தமிழ்நாடு பொறுத்தவரை வந்து நீங்க எந்த ஒரு காலேஜ் போனாலும் உங்களுடைய பிளஸ் டூ மார்க் பொறுத்து தான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப இன்ஜினியரிங் சொல்லி வந்தீங்கன்னா இன்ஜினியரிங்லயே வந்து உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷன்ல பிரைமா வந்து மூணு சப்ஜெக்ட் எடுப்பாங்க என்னென்ன சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் மேக்ஸ் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்னா என்னது மேக்ஸ்ல ஃபுல் மார்க் கெமிஸ்ட்ரியில பாதி மார்க் பிசிக்ஸ்ல பாதி மார்க் இந்த மூணையும் கூப்பிட்டுனா வந்து வரும் இந்த பிரகாரம் தான் வந்து காலேஜ் வந்து என்ன செய்வாங்க நீ உங்களுக்கு கவுன்சிலிங்ல கூப்பிடுவாங்க இப்போ எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்து நீங்க பாத்துட்டு இருப்பீங்க டாப் டாப் டென் டென் காலேஜ் இன் சென்னை கோயம்புத்தூர் டாப் டென் காலேஜ் இன் தமிழ்நாடு டாப் டென் காலேஜ் இன் சவுத் தமிழ்நாடு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்திருந்தாலும் அந்த டாப் டென் காலேஜ் டாப் டென் காலேஜ் டாப் டென் காலேஜ் தான் வந்து எல்லாரும் சேரணும்னு நினைக்கிறீங்க அதுக்கு சேரணும்னா வந்து நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷன்ல வந்து நீங்க மார்க் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்கோர் பண்றீங்களோ அப்பதான் வந்து நீங்க நினைச்ச ஒரு டாப் டென் காலேஜும் கிடையாது நீங்க டாப் ஒரு ஹண்ட்ரட் காலேஜுக்குள்ளே சேர்ந்தாவே வந்து உங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும் மொத்தம் வந்து இன்ஜினியரிங்ல வந்து ஒரு நானூத்தி இருபத்தி காலேஜ் இருந்தாலும் உங்களுடைய எய்ம் என்ன இருக்கும்னா டாப் நூறு காலேஜ்குள்ள வந்து நீங்க நினைச்ச குரூப் புரியுதா அதாவது இதுல வந்து உங்களுக்கு பெரிய ஒரு சவால் வந்து கவுன்சிலிங் என்ன இருக்கும்னா முதல்ல வந்து எல்லாருமே வந்து ஹை மார்க் இருந்தாலும் நீங்க என்ன பிரான்ச் நீங்க செலக்ட் பண்றீங்க அது பிரகாரம் தான் இருக்கு சோ எல்லாருமே வந்து இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்து என்ன பிரான்ச் எடுக்கிறீங்களோ அதுதான் தப்பு எப்பவுமே வந்து நீங்க எப்படி பிரான்ச் சூஸ் பண்ணுமா நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் இன்னைக்கு என்ன ட்ரெண்ட்ல இருக்கிறோம் அந்த பிரான்ச் எப்பவுமே சூஸ் பண்ணக்கூடாது நாலு வருஷம் கழிச்சு வந்து உங்களுக்கு எதுல வேலை வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் சோ அந்த மாதிரி வந்து பிரான்ச் தான் நீங்க சூஸ் பண்ணணும் அதே மாதிரி வந்து இப்ப நீங்க ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் போகணும்னு வச்சுக்கோங்க சார் நான் இன்ஜினியரிங் ஐடியா இல்ல எனக்கு மெடிக்கல் ஐடியா இல்ல நான் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் ரிலேட்டடா போகணும்னு நினைச்சாலும் நீங்க ஆர்ட்ஸ் காலேஜ் போனாலும் அவங்க ஃபர்ஸ்ட் பாக்க போறது வந்து உங்களுடைய டோட்டல் மார்க் தான் நீங்க சிபிஎஸ்இ போர்ட்ல இருந்தாலும் சரி ஐசிஐசி போர்ட்ல இருந்தாலும் சரி ஸ்டேட் போர்ட்ல இருந்தாலும் சரி நீங்க எந்த போர்ட்ல படிச்சாலும் அவங்க முதல்ல பாக்குறது வந்து உங்களுடைய டோட்டல் மார்க் பிளஸ் நீங்க எந்த சப்ஜெக்ட்ல மார்க் அதிகமாக எடுக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட்ல தான் வந்து என்ன செய்வாங்க பொதுவா வந்து அட்மிஷன் இருக்கும் ஆர்ட்ஸ் காலேஜ் பொறுத்தவரை வந்து ரெண்டு டைப்பா வந்து அட்மிஷன் போடுவாங்க ஒன்னு இங்கிலீஷ் தமிழ் இந்த லேங்குவேஜை விட்டுட்டு மிச்சம் நாலு சப்ஜெக்ட் டோட்டல் பிளஸ் நீங்க எந்த பிரான்ச் கேட்கறீங்களோ அந்த பிரான்ச்சோட டோட்டல் இப்படியும் பார்ப்பாங்க அப்படி இல்லையா ஓவரால் டோட்டல் பிளஸ் நீங்க எந்த பிரான்ச் கேட்கறீங்களோ அந்த பிரான்ச்ல ஹை மார்க் தான் வந்து ஆர்ட்ஸ் காலேஜ்ல வந்து அட்மிஷன் ப்ராசஸ் இருக்கும் வந்து எப்படி சுத்தி சுத்தி நம்ம பேசினாலும் போர்டு எக்ஸாமினேஷன் மார்க் தான் உங்களுக்கு முக்கியம் சோ அதனால வந்து நான் யாருமே வந்து நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேணாம்னு சொல்லல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து இன்னும் டைம் இருக்கு சோ என்ட்ரன்ஸ்க்கான அப்ளிகேஷன் எல்லாமே போட்டாச்சு இப்போ வந்து நீங்க டைரக்டா வந்து போர்டுக்கு எக்ஸாமினேஷன் முடிங்க இந்த போர்டு எக்ஸாமினேஷன் முடிச்ச தான் வந்து மறுபடியும் வந்து ஜெய் மெயின் செகண்ட் ஃபேஸ்க்கான என்ட்ரன்ஸோ இல்ல நீட்டுக்கான எக்ஸாமினேஷனோ இல்ல வந்து நீங்க டீம்டி யுனிவர்சிட்டிக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு டீம்டு யூனிவர்சிட்டியும் வந்து அவங்களும் வந்து என்ட்ரன்ஸ் வைப்பாங்க அப்புறம் யோசிச்சா போதும் இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து சார் எந்த டீம் யூனிவர்சிட்டி சார் நல்லா இருக்கும் எந்த டீம் யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணா நல்லா இருக்கும் தான் கேக்குறீங்க நான் என்ன சொல்றேன்னா அதை வந்து தூக்கி மைண்டை தூக்கி வைங்க டீம்டு யூனிவர்சிட்டி சேர்றதுல ஒரு விஷயமே கிடையாது எல்லாருமே நினைக்கிறீங்க யுனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி ரொம்ப பெரிய பெரிய வந்து நீங்க அப்ளிகேஷன் போட்டாலும்

அது படிக்கிறது படிக்காது உங்க இஷ்டம் தான் ஸோ அதனால வந்து மறுபடியும் மறுபடியும் நான் திருப்பி திருப்பி ஒன்னுதான் சொல்றேன் போர்டு எக்ஸாமினேஷன்ல கான்செப்ட் பண்ணுங்க ஜெய் எக்ஸாமினேஷனோ நீட்டோ வந்து போர்டுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அதே மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டின்னு ஒரு ஐடியா இருந்தா அதுவும் வந்து இப்ப நம்ம பார்க்கணும் அவசியம் கிடையாது போக வந்து நம்ம நிறைய வந்து சயின்டிபிக்கான டெக்னிக்ஸ் நிறைய வச்சிருக்கோம் எக்ஸாம் வந்து எவ்வளோ பயம் எழுதணும் எவ்வளவு வந்து டைம் எஃபெக்டிவா யூஸ் பண்ணணும் போக வந்து படிக்கும் போது வந்து நீங்க எஃபெக்டிவா டைம் எப்படி யூஸ் பண்ணும் இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு இது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் நிறைய சொல்கிறேன் இது பேரண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்கணும் விரும்புகிறேன் ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து வந்து அவங்க டைம் வேஸ்ட் பண்ண நினைக்கிறேன் பேரண்ட்ஸ் நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இது பண்ணுங்க எனக்கு நான் மறுபடியும் என்னுடைய ரிக்வெஸ்ட் வந்து இந்த வீடியோ வந்து எந்த ஒரு ஸ்டூடெண்ட் பார்க்க கூடாதான்னு நினைக்கிறேன் ஏன்னா பார்க்கற வந்து எனக்கு வியூஸ் நிறைய கிடைக்கும் பட் வந்து என்னுடைய வீடியோ நாள வந்து நீங்க டிஸ்ட்ராக்ட் ஆகி மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து அடுத்தடுத்த வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க சோ மெயினா வந்து நான் என்ன சொல்லிருக்கேன்னா செல்போன்ல இருக்கிற ஆப்ஸ் வாட்ஸ்அப் பேஸ்புக் ஷேர் என்னென்ன என்னென்ன ஆப் வந்து நீங்க அதிகமா யூஸ் பண்றீங்களோ அந்த ஆப் எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க இதுதான் நான் திருப்பி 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 சொல்றேன் சார் அப்புறம் வந்து சார் இது இல்லாம நம்ம இப்படி சார் வந்து படிக்கிறது நான் நிறைய இது வந்து நான் யூடியூப்ல பாக்கணும்னு நினைக்கிறேன்னா லேப்டாப் இருக்குல்ல லேப்டாப் யூஸ் பண்ணுங்க அப்படியும் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருந்தீங்கன்னா ரொம்ப முடியாத பட்சத்துல வந்து யூடியூப்ல போய் வந்து ஸ்டடிஸ் லெட்டருக்கான மெட்டீரியல் பாருங்க இனிமேல் வந்து நீங்கள் ஸ்டடி லெட்டருக்கான மெட்டீரியல் பார்க்கறது அட்வைஸே கிடையாது இனிமேல் ஏற்கனவே இருந்தது மட்டும் நீங்க ரிவிஷன் பண்ணாவே போதும் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வரும் अल केना सीनो लाइक कमेंट शेयर सब्स्क्राइब